மருத்துவமனைக்கு செல்லும் பொழுது வாரத்தில் இரண்டு நாட்களை தவிர்த்திடுங்க, நோய்கள் குணமே ஆகாதாம். வாரத்தின் நாட்கள் மனித உடல் நலத்தோடும் நேரடியாக தொடர்பு கொண்டவை என்ற நம்பிக்கை பழங்காலம் முதலே இருந்து வருகிறது. நாம் சாப்பிடும் உணவு, எடுத்துக்கொள்ளும் மருந்து, தொடங்கும் சிகிச்சை இவை அனைத்திற்கும் சரியான நாள் இருந்தால் அதன் பலன் சீக்கிரம் கிடைக்கும் என்பதே இந்த நம்பிக்கையின் அடிப்படை. அதனால்தான் மருத்துவம் தொடர்பான விஷயங்களில் கூட நாள் பார்த்து செயல்படும் பழக்கம் இன்னும் பல குடும்பங்களில் தொடர்கிறது. அந்த நம்பிக்கைகளின்படி ஞாயிற்றுக்கிழமை மற்றும் வியாழக்கிழமை மருந்து எடுத்துக்கொள்ள ஏற்ற நாட்களாக கருதப்படுகின்றன. இந்த நாட்களில் உடலின் சக்தி அதிகமாக இருக்கும், மனநிலை தெளிவாக இருக்கும். அதனால் மருந்துகள் உடலில் சீக்கிரம் வேலை செய்யும் என்று கூறப்படுகிறது. குறிப்பாக வழக்கமான உடல்நல குறைபாடுகள், நீண்ட நாட்களாக உள்ள வலி, சோர்வு போன்றவற்றிற்கு இந்த நாட்களில் மருந்து தொடங்கினால் விரைவில் நன்மை தெரியும் என்ற அனுபவ கருத்து பலரிடமும் உள்ளது. இதற்கு மாறாக புதன் மற்றும் சனிக்கிழமைகளில் மருத்துவமனைக்கு சென்றால் நோய் சீக்கிரம் குணமாகாது என்றொரு நம்பிக்கை பரவலாக பேசப்படுகிறது. இந்த இரண்டு நாட்களிலும் தொடங்கப்படும் சிகிச்சைகள் தாமதமாக பலன் தரும். மருந்துகள் மெதுவாகவே வேலை செய்யும். நோய் நீண்ட காலம் இழுக்கும் என்று கூறப்படுகிறது. அதனால் அவசரம் இல்லாத மருத்துவ தேவைகளை இந்த நாட்களில் தவிர்ப்பது நல்லது என சிலர் பின்பற்றுகிறார்கள். புதன்கிழமை மனக்குழப்பம், அதிக யோசனை, பயம் போன்றவை அதிகரிக்கும் நாளாக பார்க்கப்படுகிறது. அந்த நாளில் மருத்துவமனைக்கு சென்றால் மனநிலை சரியாக இல்லாததால் உடல் மருந்துகளை ஏற்றுக்கொள்ளும் திறன் குறையும் என்று நம்பப்படுகிறது. இதனால் மருந்து சாப்பிட்டும் முன்னேற்றம் தெரியல என்ற உணர்வு வரலாம் என்று சிலர் சொல்கிறார்கள். அதேபோல் சனிக்கிழமை தாமதம் மற்றும் சோதனைகளை குறிக்கும் நாளாக கருதப்படுகிறது. அந்த நாட்களில் தொடங்கப்படும் சிகிச்சைகள் உடனடி பலன் தராமல் மெதுவாகவே முன்னேறும் என்றும் நோய் குணமாக அதிக காலம் எடுக்கும் என்றும் நம்பப்படுகிறது. அதனால் சனிக்கிழமைகளில் மருத்துவமனைக்கு சென்றால் ட்ரீட்மெண்ட் இழுக்குது என்ற அனுபவத்தை பலர் பகிர்ந்து கொள்கிறார்கள். அதனால் தான் அவசரம் இல்லாத நிலையில் சிலர் புதன் மற்றும் சனிக்கிழமைகளை தவிர்த்து ஞாயிறு, வியாழன், திங்கள் போல நாட்களில் மருந்து தொடங்க முயற்சி செய்கிறார்கள். குறிப்பாக புதிய மருந்து ஆரம்பிப்பது, புதிய சிகிச்சை எடுப்பது போன்ற விஷயங்களில் நாள் தேர்வை கவனிப்பது மன நம்பிக்கைக்கும் அமைதிக்கும் உதவும் என நம்பப்படுகிறது. ஆனால் ஒரு விஷயம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இவை அனைத்தும் நம்பிக்கை சார்ந்த வழிகாட்டுதல்கள் மட்டுமே. உயிர் சம்பந்தப்பட்ட அவசர மருத்துவ நிலைகளில் நாள், கிழமை எதையும் பார்க்காமல் உடனடியாக மருத்துவரை அணுகுவதுதான் முக்கியம். அவசரம் இல்லாத நேரங்களில் மட்டும் மன நிம்மதிக்காக நாள் பார்த்து செயல்படுவது பலரின் வாழ்க்கை அனுபவத்திலிருந்து உருவான ஒரு நடைமுறை என்பதே இதன் மைய உண்மை.